இன்றைய மன்னா எண்ணாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம். எண்ணாகமம் இருபத்தி மூன்று இருபது. இதோ ஆசீர்வதிக்க கட்டளைபெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்பக்கூடாது. பிலேயாம் என்கிற தீர்க்கதரிசி கர்த்தருடைய ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று நினைத்த போது கர்த்தர் அதை தடுத்தார். என்னுடைய ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள், நீ அவர்களை சபிக்க கூடாது, அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுது இந்த பிலேயாம் தீர்க்கதரிசியை சபிக்க வரும்படி அழைத்த அந்த ராஜாவிடம் இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், இதோ ஆசீர்வதிக்க கட்டளைபெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்பக்கூடாது. கர்த்தர் ஆசீர்வதிக்கும் போது அதை ஒருவராலும் தடுக்கவும் முடியாது, திருப்பவும் முடியாது, மாற்றவும் முடியாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். அந்த ராஜா இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று சொல்லிதான் இந்த பிலேயாம் தீர்க்கதரிசிக்கு கூலி கொடுத்தார். அநேக வெகுமானங்களை வெகுமதிகளை கொடுக்கிறேன் என்று வாக்கு பண்ணினார். ஆனாலும் கர்த்தர் இந்த தீர்க்கதரிசியை சபிப்பதில் சபிக்காமல் இருக்கும்படி கட்டளை கொடுத்தார். என் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள், அவர்களை ஆசீர்வதிக்கத்தான் வேண்டும் என்று. இன்றைக்கு உங்களையும் கர்த்தர் அவருடைய ஜனமாய் பார்க்கிறபடினால் ஒரு சாபமும் கிட்டே வரவிட மாட்டார். உங்களை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிறது, கர்த்தருடைய சித்தமாயிருக்கிறது. அதை ஒருவராலும் தடுக்க முடியாது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில இறங்கி வரும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற ஆண்டவரே, எங்களை நீர் ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறக்காக நன்றி. எங்களை உம்முடைய தெரிந்தெடுத்த ஜனங்களாய் வைத்திருக்கிறக்காக நன்றி. உம்முடைய கிருபைகளுக்காக நன்றி, உம்முடைய வல்லமைக்காக நன்றி, உம்முடைய பிரசன்னத்துக்காக நன்றி. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய வாயின் வார்த்தையினால் ஆசீர்வதிப்பீராக, உம்முடைய கரத்தினால் தொட்டு ஆசீர்வதிப்பீராக, அவர்களை பலப்படுத்துவீராக, அற்புதங்களின் நன்மைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்வீராக. இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.